பின்வரும் தகவல்களிலிருந்து 2018 டிசம்பர் 31ஆம் நாளைய முதலை கண்டறியவும். 2018 ஜனவரி 1 அன்று முதல் 1 லட்சம். அப்படின்னா இது தொடக்க முதல். உரிமையாளர் தனது சொந்த பயனுக்காக சரக்கு எடுத்தது 30,000. அவ்வாண்டில் கொண்டு வந்த கூடுதல் முதல் 15,000. அவ்வாண்டின் லாபம் 60,000. அவ்வாண்டின் லாபம் 60,000. இறுதி முதல் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இந்த கணக்கு போடுறதுக்கு இந்த ஃபார்முலா வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். முன்னாடி 3 சம்லையும் நம்ம வந்து எடுப்பு வந்தால் ப்ளஸ் பண்ணுவோம், தொடக்க முதல் வந்தால் மைனஸ் பண்ணுவோம், கூடுதல் முதல் வந்தாலும் மைனஸ் பண்ணுவோம். ஏன்னா அது வந்து இப்போ வந்து இறுதி முதல் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுனால ஃபார்முலாக்கெலாம் வந்து நம்ம மாற்றி போடுறோம். அப்போ தான் ஆன்சர் கிடைக்கும். இறுதி முதல் கண்டுபிடிக்க மட்டும்தான் இந்த ஃபார்முலா, மற்ற எல்லாத்துக்குமே முன்னாடி நம்ம போட்ட ஃபார்முலா தான். ஃபஸ்ட்டு லாபம் 60,000 ப்ளஸ் தொடக்க முதல். தொடக்க முதல் எவ்வளோ? 1 லட்சம். இது ரெண்டையும் ப்ளஸ் பண்ணால் 1,60,000. அப்புறம் வந்து எடுப்பு இருக்குது, எடுப்பை வந்து மைனஸ் பண்ணணும். எடுப்பு வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து 30,000. அப்போனா 1,30,000. அடுத்து வந்து ப்ளஸ் கூடுதல் முதல். கூடுதல் முதல் வந்து எவ்வளோ அப்படின்னா வந்து 15,000. இதையும் ப்ளஸ் பண்ண சொல்கிறாங்க, 1,45,000. இறுதி முதல் 1,45,000 நமக்கு வந்து ஆன்சர் கிடச்சிருச்சு. பார்த்தீங்களா, ஆன்சர் வந்துருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.